சீனா வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அங்க வர சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி?
இல்லை, அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிரேசில் என்ன சொல்லிட்டாரு, நான் பேசுனா புட்டின்கிட்ட பேசுவேன், மோடிட்ட பேசுவேன், ஜிங்பிங்கிட்ட பேசுவேன், 3 பேர்ட்ட, உங்கள்கிட்ட நான் பேச முடியாது. இவர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, அவரை பேச சொல்லுங்கன்றார். அவர் அந்த எவ்வளோ ஒரு இது ஆளுமை பாருங்க. பிரேசிலோட அதிபரை எங்கிட்ட பேச சொல்லுங்க அப்படின்றாரு. நான் பேச முடியாதுன்றார். நான் இவங்க 3 பேர்ட்ட தான் பேசுவேன். அதனால இந்த 3 பேர் ஒன்றாயிட்டாங்க. இந்த 3 பேர் ஒன்றானதுனால உலகத்தில் மிகப்பெரிய சக்தி ஆயிடுச்சு. தெரியும், 145 கோடி இந்தியா, அவங்க 150 கோடி. பிரேசில் பெரிய நாடு, ப்ரொடக்ஷன்லாம் அவங்க பெரிய நாட்டில் இருக்காங்க. அந்த 3 சேர்ந்தது இப்போ பெரிய தலைவலியாகி இப்போது ரஷ்யாவும் சேர்ந்த உடனே என்ன எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது ட்ரம்ப்புக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இதுவாக தளர்த்திட்டு வர்றார். நேற்று இப்போ வர்றதுக்கு 10 நிமிஷம் முன்னாடி செய்தி கூட, ஏதோ ஒரு நாட்டோட டேக்ஸ் வந்து நான் விட்டுறேன், அந்த நாட்டை மட்டும் விட்டுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மீசையில் மண் ஓட்டல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டுறேன் அப்படின்னு வருவார். அவர் பண்ண பெரிய மிஸ்டேக்னா கனடாவை டச் பண்ணது. அவர் கனடாவும் அமெரிக்காவும் வந்து ட்வின் பிரதர்ஸ்னுவாங்க, பக்கத்து பக்கத்து கண்ட்ரி, ஒரே ஊர், எல்லாமே பக்கத்து பக்கத்தில். அந்த ஊரில் என்ன பண்ணிட்டாரு, கனடாவிலேருந்து யாராவது அமெரிக்காக்குள்ளே வந்தால், கனடியன் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, வந்தால் ஒரு ஆள் வந்து $350 கட்டணும் பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்குன்றாங்க. கிட்டத்தட்ட கனடாவோட அந்த லாஸ்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, நம்ம அந்த நயாகரா ஃபால்ஸ், நயாகரா ஃபால்ஸ் பக்கத்தில் பஃபலோலாம் இந்த பக்கம் அமெரிக்கா, இது சுற்றி ஒரு 500 கிராமம் இருக்கும். அவங்க எல்லாருமே டெய்லி காலைல போய் நைட்டு வருவாங்க. எல்லாம் சிட்டிசன். அப்படி காமிச்சிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு அப்படி போவாங்க, திரும்பி நான் ஈவினிங் ஸ்கேன் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க அத்தனை பேருமே $350 கட்ட சொல்லிட்டாங்க. அப்போது கனடாவில் இருக்கிறவங்க பயங்கரமான அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா என் நாடு அது, பக்கத்து நாடு, எங்கள் நாடு போகக்கூடாதுன்னு. அது மாதிரி எந்த தரப்பையும் விட்டு வைக்கல, எல்லா தரப்பையும் பகச்சிக்கிட்டாரு. பகச்சிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமெரிக்கா இதில் வெள்ளை மாளிகையில் உட்காந்துட்டு முடிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம் இப்போ அடுத்ததுன்னு. கண்டிப்பாக இதில் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுறார் ட்ரம்ப்ன்றது தெரிஞ்சு.